ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சேச்சி என்ன மீனெல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். சாலை நெய் மீன் வச்சுருந்தாங்க. இந்த ஒரு நெய் மீன் தான் இருந்தது. அடுத்து பாறை, வேறு அயலையும் இருந்தது. இந்த நெய் மீன் ஒன்று 1500 ரூபா சொன்னாங்க. மூணு நெய் மீன் கொண்டு வந்திருந்தாங்களாம். ரெண்டெண்ணும் சேல்ஸ் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. இந்த ஒன்றும் தான் இருந்தது. 1500 ரூபா சொன்னாங்க. எடுத்து வச்சிருக்கிற மூணு பாறையும் 500 ரூபா சொன்னாங்க. மூணும் சேர்த்து வாங்கினா 500 ரூபா, ஒன்று தனியான்னு வாங்கினா 200 ரூபா. சாலை எடுத்து வச்சிருந்தது அவ்வளவோ 100 ரூபான்னு கொடுத்தாங்க. என்னம்மா சேச்சி 1 வீக் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பெங்களூர் போகிறாங்களாம், அதனால் ஒரு வாரம் வரமாட்டேன்னு சொன்னாங்க. அந்த நெய் மீனில் பாதி கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு தரமாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா நெய் மீனில் பாதி 700 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அவ்வளோந்தான். உங்களுக்கு நெய் மீன் பிடிக்குமா?